இதாங்க பூசணி விதை. இது பச்சையா இருந்தாலும் வெள்ளையா இருந்தாலும் சத்துக்கள் எல்லாம் ஒன்று தான். இதில் நார்ச்சத்து, புரதம், இரும்புச்சத்து, விட்டமின் இ இதெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மேக்னீசியம், தாமிரம், துத்தநாகம் இதை மாதிரியான தாது சத்துக்களும் இருக்குது. ஒரு நூறு கிராம் பூசணி விதையை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அறநூறு கலோரிகள் கிடைக்கும். பூசணி விதையில் இருக்கிற பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரித்து உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும். உடம்புல கெட்ட கொலஸ்ட்ராலும் உயர் ரத்த அழுத்தமும் அதிகமாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், இதய நோய், மாரடைப்பு, பக்கவாதம் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்படிப்பட்டவங்க தினமும் கொஞ்சம் பூசணி விதைகளை எடுத்து சாப்பிட்டு வந்தாலே போதும், இதயம் சம்பந்தமான எல்லா பிரச்சனையையும் தடுக்க முடியும். இந்த விதையில ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மூட்டுகளில் இயக்கத்தை மேம்படுத்தி மூட்டுகள் அசைவில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை சரி பண்ணும். முடக்குவாத பிரச்சனையால சில பேர் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வர வலியை போக்குறதுக்கும் முடக்குவாதத்தை குணமாக்குறதுக்கும் இந்த பூசணி விதைகள் ரொம்ப உதவுது. அவங்கெல்லாம் தொடர்ந்து இந்த பூசணி விதைகளை எடுத்துக்கலாம். சரி, இந்த பூசணி விதைகளை எதுக்கு எப்படி பயன்படுத்தணும், அதோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுப்புல ஒரு அகண்ட சட்டியை வச்சுக்கோங்க. அதுல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டுக்கணும். ஏன்னா இப்போ நாம ஒரு அரை கிண்ணத்துல இருக்கிற, அதாவது ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கிற பூசணி விதைகளை இதில் போட போகிறோம். அதுக்கு அரை ஸ்பூன் விட்டால் போதும், அதிகமாக விட்டுறாதீங்க. இப்போ இந்த பூசணி விதைகளை இதில் போட்டுக்கலாம். இதை லேசாக வறுத்துக்கணுங்க, ரொம்ப கருகிற அளவுக்குலாம் வறுத்துடாதீங்க. அப்போ இதோட சத்துக்கள் எல்லாமே போயிடும். இந்த பூசணி விதைகளுக்கு வந்து நம்ம மனநிலையை மேம்படுத்துகிற சக்தி இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் மன இறுக்கத்திலையும் மன அழுத்தத்திலையும் இருக்கிறவங்க அதுலேருந்து விடுபடுறதுக்கு இந்த பூசணி விதைகளை ஒரு கையளவுக்கு எடுத்து சாப்பிட்டா போதுங்க. இதில் இருக்கிற பைட்டோ கெமிக்கல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனநிலையை மாற்றி அமைக்கும். தாவர உணவுகள் மூலியமா கிடைக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இந்த பூசணி விதையில இருக்கு. இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும், சக்கரை நோய் வராம தடுக்கும். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுனால சக்கரை நோய் உள்ளவங்களும் அவசியம் இதை எடுத்துக்கணும். வயசாக வயசாக கனிமச்சத்து குறைபாடு நம்ம எலும்புகளோட அடர்த்தியை குறைச்சிடும். இதனால முடக்குவாதம் ஏற்படும். இந்த பூசணி விதையில இயற்கையாகவே துத்தநாகம், பாஸ்பரஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்கு. இது எலும்புகளுக்கு ஒரு விதமான வலிமையை கொடுக்கும். இதுல இருக்கிற பைட்டோ கெமிக்கல் பார்த்தீங்கன்னா புற்றுநோயை தடுக்கும். நல்லா வறுத்தாச்சிங்க. இதை ஆறுன பிறகு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து சாப்பிடலாம். இது நல்லா சுவையாக இருக்கும். ஒரு தடவை சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அடிக்கடி நீங்கள் இதை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. அப்படி ஒரு சுவை இதில் இருக்குது. அதுவும் முக்கியமாக யார் சாப்பிட்ணுன்னா, பெண்களுக்கு இறுதி மாதவிடாய் காலத்தில் உடல் சூடு அதிகமாகும், தலைவலி இருக்கும், இரவு நேரத்தில் வேர்க்கும். அது மட்டும் இல்லை, அதிகமாக கோபம் வரும், மனநிலையில் ஒரு விதமான மாற்றம் ஏற்படும். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவு நெய்யில் வறுத்த பூசணி விதைகளை எடுத்து சாப்பிட்டா போதும், இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். அதுவும் மாதவிடாய் காலத்தில் ஏற்படுற வலி, அப்புறம் பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்படுதல், இதை மாதிரியான பிரச்சனைகளை போக்குறதுக்கும் இந்த பூசணி விதைகள் உதவுது. பொதுவாகவே இதை சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுங்க. சில பேருக்கு அடிக்கடி சளி, காய்ச்சல், இருமல் இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அவங்க இந்த பூசணி விதைகளை தொடர்ந்து எடுத்துக்கிறது மூலியமா இந்த பிரச்சனையிலேருந்து மீள முடியும். கல்லீரலோட ஆரோக்கியத்துக்கும் இந்த பூசணி விதைகள் ரொம்ப நல்லதுங்க. இது கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கு உதவுது. அதே மாதிரி உடல் எடையை குறைக்கணும்னு ஆசைப்படுறாங்களே, அவங்க இந்த பூசணி விதைகளை எடுத்து சாப்பிட்ற மூலியமா அவங்களுடைய பசி உணர்வு கட்டுப்படும். இதன் மூலியமா உங்களுக்கு உடல் எடையை குறைக்க முடியும். செரிமான கோளாறையும் இது சரி செய்யும். இந்த பூசணி விதைகளை நீங்க சாப்பிட்ற ஸ்நாக்ஸ்ல, சிற்றுண்டி உணவுகளில் சேர்த்தும் சாப்பிடலாம். ஆண்கள் அவங்களோட ஆரோக்கியத்தை அதிகரிச்சிக்க இந்த பூசணி விதையை எப்படி பயன்படுத்தணும்னா, நெய்யில் வறுத்த இந்த பூசணி விதைகளை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக்கிக்கணுங்க. இதை பாருங்க, பொடியாக்கி வச்சிருக்கேன். இதை காற்று புகாத டப்பாவில் போட்டு பத்திரப்படுத்துங்க. இதை எப்படி பயன்படுத்தணும்னா, ஒரு டம்ளர் நல்லா காய்ச்சின பாலாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் இந்த பூசணி விதை பொடியை போட்டு நல்லா கலக்கிக்கிங்க. இது ஆண்களோட அந்தரங்க உறுப்புகள்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவுது. இதை இதை மாதிரி தினமும் இரவு நேரத்தில் ஒரு டம்ளர் பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னு வச்சிங்களேன், ஆண்களுக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். அது ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்தரங்க உறுப்புகளை வலுப்படுத்தும், ஹார்மோன் செயல்பாட்டை ஊக்குவிக்கும். இதன் மூலியமா அவங்களுடைய மலட்டுத்தன்மையை போக்கும். இதில் சுவைக்காக சர்க்கரையையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து குடிக்க வேண்டியது தாங்க. இரவு தூங்க போகிறப்ப குடிச்சிங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும். பூசணி விதையில புரதம் அதிகமாக இருக்கு. இது தசைகளோட உறுதித்தன்மைக்கு ரொம்ப அவசியம். அதனால தசை வலிமையா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பூசணி விதைகளை பாலில் கலந்து குடிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல உள்ள செல்களை இது புதுப்பிக்குது. சருமத்தில் ஏற்படுற சேதத்தையும் சரி செய்யும். நம்மளோட முடி வளர்ச்சிக்கும் இது உதவுது. சில பேருக்கு படுத்த உடனே தூக்கம் வராமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. என்ன செஞ்சாலும் தூக்கம் வராது. அப்படிப்பட்டவங்க பாலில் இந்த பூசணி விதைகளை கலந்து குடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், நல்லா தூக்கம் வரும். வயிற்றுல உள்ள பூச்சிகள், தட்டை புழு, நாடா புழு, இது எல்லாத்தையும் வெளியேற்றுறதுக்கு இந்த பூசணி விதை உதவுதுங்க. அவங்க என்ன செய்யணும்னா, முதல் நாள் இரவே பூசணி விதை பொடியை பாலில் கலந்து குடிச்சிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்த உடனே அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெயை குடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் வெந்நீரையும் குடிக்கணும். இப்படி தொடர்ந்து ஒரு மூணு நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்றுல உள்ள பூச்சி, தட்டைப்புழு, நாடாப்புழு எல்லாம் வெளியேறிடும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் கண்ட கண்ட ஆங்கில மருந்துகளை சாப்பிட்றதுனால ஏற்படுற ரசாயன தாக்கத்தை குறைக்கும். சிறுநீரக பிரச்சனையை சரி பண்ணும். நாளமில்லா சுரப்பியை சீராக செயல்பட வைக்கும். இப்படிப்பட்ட பூசணி விதைகளை நீங்களும் அவசியம் பயன்படுத்துங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.